Xiaomiலேருந்து Redmi Note seven மற்றும் seven Pro ஆகிய ரெண்டு ஸ்மார்ட் ஃபோன்களை நேற்று வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து இந்த Redmi Note seven Pro பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதே போல் பல முக்கியமான வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே இருக்கிற Subscribe மற்றும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஏற்கனவே நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை Redmi Note seven Pro வந்து Redmi Note seven கூட லான்ச் ஆகிற வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே Redmi Note seven Pro smart ஃபோனை இன்றைக்கி இந்தியாவில் லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஃபோனில் என்ன விஷயங்கள் இருக்குங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல இந்த ஃபோனில் இருக்கிற பில்ட் அண்ட் டிசைனை பார்க்கும்போது நமக்கு ஃப்ரண்ட்லேயும் சரி பேக் சைட்லையும் சரி கார்னிங் கொரில்லா கிளாஸ் ஃபைவ் ப்ரொடெக்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே விழுந்தாலும் சரி ஆக்சிடென்ட் டேமேஜ் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது இந்த ஃபோனுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனோட டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கும் போது இதில் ஒரு six point three inch I P S L C D display கொடுத்துருக்காங்க. இது ஒரு தௌசண்ட் எயிட்டி பி ரெசல்யூஷன் உள்ள display, nineteen is to five nine aspect ரேஷில் வருது. பிபிஐ டென்சிட்டி பொறுத்தவரையும் ஃபோர் ஹண்ட்ரட் நைன் பிபிஐ இருக்குது. ஸோ ரொம்ப ஷார்ப்பான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வாட்டர் ட்ராப் நாச் டிஸ்பிளேயாக வருது. இந்த ஃபோனை பேக் சைட்லேருந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு கிரேடியன்ட் ஃபினிஷ் கிடைக்கிது. Xiaomi நிறுவனம் இது வந்து ஆரா டிசைன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள ப்ராசரை பற்றி பேசும்போது இந்த ஃபோனில் ரொம்ப பவர்ஃபுல்லான ப்ராசர் கொடுத்துருக்காங்க. அதாவது Qualcomm Snapdragon six hundred seventy five octa core chipset கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு கோர்ஸ் வந்து two gigahertz Kryo four hundred sixty கோல்ட்லையும் ஆறு கோர்ஸ் வந்து one point seven gigahertz Kryo four hundred sixty சில்வர்லையும் run ஆகுது. கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு Adreno six one two G P கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராசர் ஒரு லெவன் நேனோமீட்டர் ஃபின்ஃபெட் ப்ராசஸில் தயாரிக்கிற ப்ராசர். அது மட்டும் இல்லாமல் Kryo four hundred sixty cores இருக்குது. அதாவது இருக்கிறதுலே ஹையஸ்ட் பெர்ஃபார்மன்ஸான கோர்ஸ் இந்த ஃபோனில் இருக்குது. ஸோ எந்த விதமான ஹெவியான ஆப்ஸும் சரி கேம்ஸும் சரி ஈஸியாக இந்த ஃபோனில் வந்து ரன் ஆயிரும். பப்ஜி மாதிரியான ஹெவியான கேம்ஸ் கூட ஈஸியாக இந்த ஃபோனில் உள்ள ஹை செட்டிங்ஸில் வந்து ரன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் உள்ள ஆன்டுடு பெஞ்ச் மார்க் வச்சு பார்க்கும்போது இந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வந்து வந்திருக்கு. ஸோ இருக்கிறதுலே ஒரு ஹையஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பீக் பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஃபோனில் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் ரெண்டு டிஃப்ரெண்ட்டான கான்ஃபிகரேஷனில் வருது. ஸோ ஒன்று வந்து four G B RAM with sixty four G B ஸ்டோரேஜோடும், இன்னொன்று six G B RAM with one hundred twenty eight G B ஸ்டோரேஜும் வருது. ஸோ ப்ரைஸிங்கை பற்றி கடைசியில் சொல்கிறேன், ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பெரிய சர்ப்ரைஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் வந்து மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இருக்குது. Up to two hundred fifty six G B வரையும் எக்ஸ்டெண்டபிள் பண்ணிக்கிட முடியும் ரெண்டாவது சிம் ஸ்லாட்டில் போட்டு. அதாவது ஹைப்ரிட் சிம் ஸ்லாட்டாக கொடுக்குற காரணத்தினால ரெண்டு சிம் கார்டு அப்படின்னா ஒரு சிம் கார்டும் ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டும் அட் அ டைமில் யூஸ் பண்ண முடியும். இந்த ஸ்மார்ட் ஃபோனோட அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபோனில் இருக்கிற camera தான். இதில் ஒரு forty eight mega pixel camera கொடுத்துருக்காங்க. இது ஒரு Sony I M X five eight six sensor. இதோட ஆப்பர்ச்சரை பொறுத்தவரை எஃப் ஒன் பாயிண்ட் எயிட் இருக்குது. Face related auto focus support இருக்குது. ரெண்டாவது camera ஒரு five mega pixel camera with F two point four aperture depth சென்சராக வேலை பார்க்கும். இந்த camera சப்போர்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ரியர் ஃபேஸிங்கில் வந்து டியூவல் எல்இடி ஃப்ளாஷும் கொடுத்துருக்காங்க. அதாவது உண்மையான forty eight mega pixel camera.
ஸோ இந்த camera பற்றி பேசும்போது இதில் ஒரு half inch stacked C M O S sensor இருக்குது. அதனால் வந்து ரொம்ப அதிகமான லைட்டை வந்து உள்ளே கேப்சர் பண்ணும். அதனால் மற்ற ஃபோட்டோ கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பிரைட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டைனமிக் ரேஞ்சும் இதில் அதிகம். அதாவது மற்ற ஃபோன் camera கம்பேர் பண்ணும்போது நாலு மடங்கு இதில் வந்து டைனமிக் ரேஞ்ச் அதிகம். அதே மாதிரி Snapdragon six seventy five processor கூட நமக்கு வந்து ஸ்பெக்ட்ரா ஐஎஸ்பி இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு வந்து ஏஐ ப்ராசஸிங் ரொம்ப இருக்கும். அதனால் நார்மலான ஃபோட்டோவை வந்து கூட கொஞ்சம் மெருகேற்றுற மாதிரி விஷயங்கள் நிறைய இதில் நடக்கும். இந்த forty eight mega pixel camera, அதாவது ஃபார்ட்டி எயிட் மில்லியன் பிக்சல்ஸ் இருக்கிற கேமராவில் வந்து நமக்கு ஆறு லென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு பிரைட்டரான ஃபோட்டோஸ் வந்து ஈஸியாக எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோவோட சைஸ் எல்லாமே சிங்கிள் ஃபோட்டோ சைஸாக இருந்தாலும் சரி, அதோட சைஸை பொறுத்தவரையும் கண்டிப்பாக பதினஞ்சு எம்பிக்கு மேலே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நாற்பத்தெட்டு மெகா பிக்சல் கேமராவில் எடுத்த ஃபோட்டோ வந்து பதினஞ்சு எம்பிக்கு மேலே வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நாற்பதுலேருந்து அறுபது ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ள உங்களுக்கு ஒன் ஜிபி ஸ்டோரேஜ் வந்து உள்ளே போயிடும். ரெகுலரான ஃபோட்டோ வந்து உங்களுக்கு டீட்டெயில் குறையாம இருக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு லோ லைட் ஃபோட்டோகிராஃபிலையும் டீட்டெயில் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு four in one pixel binning technology இதில் நடக்குது. அதனால் உங்களுக்கு லோ லைட் ஃபோட்டோகிராஃபி ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லோ லைட் ஃபோட்டோகிராஃபி கூட ஏஐயும் சேர்ந்து கூட அடிஷனலாக வந்து இதை ப்ராசஸ் பண்ணி இன்னும் பிரைட்டரான இமேஜ் வந்து உங்களுக்கு அவுட்புட்டாக கொடுக்கும். கேமராவில் உள்ள பொக்கே எஃபர்ட்டையுமே உங்களால் மாற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேக் சைட் கேமராவில் உங்களுக்கு எட்டு ஸ்டூடியோ எஃபர்ட்ஸ் கொடுக்குறாங்க. அது எடுக்கும் போதே உங்களுக்கு லைவ் ப்ரிவியூ அப்படியே தானாலே தெரியும். அது மட்டும் இல்லாமல் பேக் சைடில் உள்ள பொக்கே எஃபர்ட்ஸை பொறுத்தவரையும் உங்களுக்கு ஆறு டிஃப்ரெண்ட்டான பொக்கே எஃபர்ட்ஸ் எடுக்க முடியும். வீடியோ கேப்சரிங்கை பொறுத்தவரையும் இதில் வந்து ஃபோர் கே ரெசல்யூஷனோட வீடியோ தேர்ட்டி ஃப்ரேம் பர் செகண்டில் கேப்சர் பண்ண முடியும். தௌசண்ட் எயிட்டி பி ஃபுட்டேஜ் வந்து one hundred twenty frame per second வரையும் கேப்சர் பண்ண முடியும். கைரோஸ்கோபிக் எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்கிற காரணத்தினால வீடியோ ஃபுட்டேஜில் எந்த விதமான ஷேக்கினஸும் இருக்காது. ஸ்டெடியாக உங்களால் வீடியோ கேப்சரிங் பண்ண முடியும். அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள செல்ஃபி camera பற்றி பேசும்போது இதில் தேர்ட்டின் மெகா பிக்சல் camera கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஏஐ ஃப்ரண்ட் ஃபேசிங் camera அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கேட்டிங்கன்னா இதில் வந்து ஏஐ போர்ட்ரேட் செல்ஃபி சப்போர்ட் இருக்குது, ஏஐ பியூட்டிஃபை சப்போர்ட் இருக்குது, A I scene detection, studio lighting, அது மட்டும் இல்லாமல் ஏஐ ஃபேஸ் அன்லாக் மாதிரியான எல்லா விதமான ஃபீச்சரும் இருக்குது. ஸோ ஃபேஸ் அன்லாக் மூலமாக உங்கள் ஃபோனை வந்து ஈஸியாக அன்லாக் செய்ய முடியும். இந்த Redmi Note seven Pro smart ஃபோனில் வந்து ஆக்சிடென்டலாக தண்ணி பட்டாலும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இது ஸ்பிளாஷ் ப்ரூஃபாக கொடுக்குறாங்க. அதாவது உங்களுக்கு வந்து வாட்டர் டைட் சீல்ஸ் உள்ள கொடுத்துருக்காங்க. ஆனால் தண்ணி ஆக்சிடென்டலாக உள்ளே போகாது. அது மட்டும் இல்லாமல் P two I hydrophobic nano கோட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணி ஆக்சிடென்டலாக பட்டால் பிரச்சனை இல்லை. ஆனாலும் தண்ணி வந்து பக்கெட்குள்ளேயோ இல்லை வேறு ஏதாவது தண்ணிக்குள்ளே டேரெக்டாக விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபோனில் வந்து டேமேஜ் இருக்கும். இது போக அடிஷனலாக இந்த ஃபோனில் உள்ள ஸ்பீக்கர்லேருந்து வரக்கூடிய வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுற விதமாக இதில் smart P A T A S two five six three அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி உங்கள் ஃபோனோட வால்யூம் வந்து ரெண்டு புள்ளி ஐந்து மடங்கு வந்து ரொம்ப லவுடராக மாறும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபோன் வந்து முழுக்க முழுக்க இந்தியாவில் வந்து தயாரானது, அதாவது மேட் இன் india. இந்த ஃபோனில் உள்ள பேட்டரி பற்றி பேசும்போது இல்லை ஃபோர் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங், அதாவது eighteen watts fast charging support இருக்கிற காரணத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆயிரும். அதாவது குயிக் சார்ஜ் ஃபோர் சப்போர்ட் இருக்குது. இருந்தாலும் டிஃபால்ட்டாக உங்களுக்கு பாக்ஸில் வந்து டென் வாட்ஸ் சார்ஜிங் தான் கொடுப்பாங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் எயிட்டீன் வாட்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அடிஷனலாக வாங்க வேண்டியிருக்கும். இந்த ஃபோனை சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து type C two point zero reversible connector வந்து கொடுத்துருக்காங்க. இது போக வந்து நமக்கு வந்து ஐஆர் பிளாஸ்டரும் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. அது மூலமாக வந்து டிவி ரிமோட் மாதிரியான டிவி, ஏசி மாதிரியான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோலில் கண்ட்ரோல் பண்ண முடியும். ப்ளூடூத் வெர்ஷனை பொறுத்தவரை ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ இருக்குது. டூவல் பேண்ட் வைஃபை சப்போர்ட் இருக்குது. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஹெட்ஃபோன் ஜாக்கும் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க.
ஓஎஸை பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்ட் நைன் பாயிண்ட் ஜீரோ பையில் இந்த ஃபோன் ரன் ஆகுது. மியூஐ டென் இன்டர்ஃபேஸில் ரன் ஆகிட்டு இருக்குது. கலர் ஆப்ஷனை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் மூணு டிஃப்ரெண்ட்டான கலர் வருது. நெபுலா ரெட், நெப்டின் ப்ளூ, அது மட்டும் இல்லாமல் ஸ்பேஸ் பிளாக் ஆகிய மூணு கலரில் வருது. கடைசியாக இந்த ஃபோனோட விலையை பொறுத்தவரையும் நமக்கு வந்து four G B RAM sixty four G B வேரியண்ட்டோட விலை பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கும், அது வந்து six G B RAM with one hundred twenty eight G B ஸ்டோரேஜோட விலை பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கும் விற்கிறாங்க. ஸோ இது மீ டாட் காம் ஃப்ளிப்கார்ட்லலாம் எக்ஸ்க்ளூசிவாக கிடைக்குது. ஸோ Buy Now லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டேரெக்டாக அதை யூஸ் பண்ணி வாங்கிக்கிட முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் இந்த ஃபோனை பற்றி தெரிஞ்சுக்கிடுவாங்க. இதே மாதிரி மேலும் பல வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனல் Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் அருண், tech in Tamil. மற்ற வீடியோங்க சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.